தீப ஒளி திருநாள் எல்லா வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். புத்தாடை தான் உடுத்தணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது ஒரு நாள் தானே, இடையில சொருகப்பட்டது தானே வரலாற்றில் அப்படிங்கிற மாதிரி கூட சில நபர்கள் பேசலாம். புதிய ஆடை அப்படிங்கிறது போடணும் அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து நமக்கு அவசியம் இல்லைங்க. இந்த தீப ஒளி திருநாள் அன்று கண்டிப்பாக போக வேண்டிய கோயில்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டால் செவ்வாய்க்குரிய திருத்தலமாகவும் இந்த திருத்தலத்தை பார்க்கிறோம். இந்த தீப ஒளி திருநாளில் மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்கும். அது இறைக்க இறைக்க தான் கிணறு வந்து ஊறும். அது மாதிரி இந்த தீபாவளி திருநாளில் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாலு பேர்த்துக்கு முதல் நல்லது செய்யணும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆன்மீக பேச்சாளரும் ஜோதிடருமான Balu Anand அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்க்கா.
நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
இன்னைக்கு வந்து Diwali பற்றி பார்க்கலாம் சார்.
ம்
ஸோ Diwali அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்குது.
ம்
ஸோ வருஷத்தில் எத்தனையோ பண்டிகைகள் இருந்தாலுமே எல்லாருமே சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னு பார்க்கும் பொழுது Diwali ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக இருக்குது.
ம் ம் ம்
ஸோ Diwali அப்படிங்கும் பொழுது பட்டாசு வெடிக்கிறது, புது துணிகளை போட்டுக்கிறது, ஸோ அந்த நாளை வந்து எப்படி பொழுது கழிக்கணுமோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இருக்குது.
ம்
ஸோ ஆனால் Diwali அப்படின்னு ஒரு நாளில் வந்து வெல்த்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து இருக்கிறதா கருதப்படுது இல்லைங்களா?
ம்
ஸோ அதற்குண்டான வழிபாடுகள் நிறையவே இருக்குது. அது வந்து நம்ம நேயர்களுக்கு நிறைய பேத்துக்கு அது தெரியாமல் இருக்குது.
ம்
ஸோ என்ன மாதிரியான கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் வீட்டில் இருந்தே பண்ணலாம், ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம் சார்.
ம் கண்டிப்பா. தீப ஒளி திருநாள் கிட்டத்தட்ட எல்லா வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தீபாவளிலாம் கொண்டாடணுமா அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடிய சில நபர்களும் உண்டு. அப்படி பார்க்குறப்ப பண்டிகைகள் பொதுவாகவே மனிதனுடைய இயந்திரத்தனமான ஓட்டத்தை கொஞ்சம் ஒரு நாள் அப்படின்ற ஒரு ரிலாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளாக கொண்டு வருது. இந்த பண்டிகைகளை எப்படி நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணிட்டு நமக்கான வெல்த்தை ஆக்கர்ஷணம் பண்ணக்கூடிய அளவுக்கு எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த தீபாவளி திருநாள் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையில் வருது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆரம்பிக்கிறப்பயே அமிர்தாதி யோகத்தில் வருது. முதல் எடுத்தோடனே அமிர்த யோகம் இருக்கும், அடுத்து சித்த யோகம் வந்துடும். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா அமிர்தாதி யோகம்னு சொல்லுவாங்க. அமிர்தம் ஆதியாக வந்து அடுத்த சித்த யோகம் வருது, அதனால தான் அமிர்தாதி யோகம்னு. இப்படி வரக்கூடிய இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா தீபாவளி திருநாள் அன்று காலையில் எழுந்த உடனே வெள்ளை நிறம் சார்ந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்களை பார்க்கலாம். நம்ம எப்படி கனி காணுதல் மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த தீபாவளியில் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒயிட் கலரில், அது பாலாக இருக்கலாம், கல்லுப்பாக இருக்கலாம், மல்லிகை பூவாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்த எந்திரிச்ச உடனே பாருங்கள். அதுக்காக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அது மாதிரியான ஒயிட் கலர் கிளாத்தோ இல்லை மற்ற விஷயங்களோ எடுத்து முன்னாடி வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு வாங்கக்கூடிய பொருள் ஏதாவது வாங்குறதா இருந்தால் பெரும்பாலும் அதுக்கு முத நாளே எல்லாம் வாங்கிடுவாங்க, எல்லாம் இது பண்ணிடுவாங்க. அன்று கடைகளில் ஏதாவது வாங்குறதா இருந்தால் வெள்ளை நிறம் சார்ந்திருக்கக்கூடிய பொருட்களை வந்து வாங்கலாம் காலையில் வாங்குறப்ப. தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொன்னாலே வெந்நீரில் நீராடுவது அப்படிங்கிறது தான் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஏனைய நாட்களில் நீங்கள் குளிர்ந்த நீரில் கூட நீராடி கொள்ளலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு தீப ஒளி திருநாள் அன்று வெந்நீரில் தான் நீராடணும் அப்படிங்கிறது ஒரு முறையாகவே சொல்லி வச்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா அந்த வெந்நீரில் இது பண்ணுறப்ப தான் கங்கை வந்து உறைவதாக ஐதீகம்னு சொல்கிறாங்க. அப்போ வெந்நீரில் நீராடும் போது அதனால தான் சீகைக்காய் வைத்து அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து நம்ம வந்து நீராடுகிறோம். அப்படி எண்ணெய் தேய்த்து நீராடிய பிறகு என்ன பண்ணலாம், அந்த நீராடக்கூடிய நீர் இருக்குல்ல கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காதீங்க. பொதுவாக இன்றைக்கி நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா பக்கெட் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுருவாங்க. பிடிச்சிட்டு அரைகுறையாக அந்த பக்கெட்டை அப்படியே விட்டு போயிடுவாங்க. இதனால ராகுவுடைய நெகட்டிவிட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும் வீடு ஃபுல்லாக. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கை முறையவே பாதிக்கக்கூடும். அதனாலவே நான் என்ன சொல்லுவேன், என்கிட்ட வந்த ஒரு கிளைண்ட் இப்படி தான் வந்துட்டு அவருக்கு ஆஸ்ட்ரோ நல்லா இருக்குது, வாஸ்து நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பக்கெட்டில் தண்ணியை ஃபுல்லாக நிறச்சி வச்சுட்டு அதை முழுவதுமாக பயன்படுத்தாமல் அரைகுறையாக அப்படியே விட்டு வர்றது. இதனால ராகுவுடைய நெகட்டிவிட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். அதே மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடிய டாய்லெட் கதவுகளை மூடாமல் விடுறது, இதனாலையும் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே ஓகே
அப்போ அந்த நீரை முழுவதுமாக பயன்படுத்தணும். இது ஒரு விஷயம். அந்த நீரில் என்ன சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, அன்னைக்கு இந்த திங்கக்கிழமையாக வர்றதுனால கல்லுப்பு சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கோமதி சக்கரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோமதி சக்கரங்கள் இப்போ கடைகளில் நல்லாவே கிடைக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த கோமதி சக்கரத்தை ஒற்றைப்படையாக பதினொன்றுன்னு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா நாற்பத்தி நாலு கோமதி சக்கரங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆளுக்கு பதினொன்னா பிரிச்சுட்டு நீங்கள் நீராடக்கூடிய அந்த நீரில் இந்த பதினோரு கோமதி சக்கரங்களை போட்டுட்டு குளிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் அந்த பதினோரு இதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை வந்து நீங்கள் எங்கே வந்து மணி அதிகமாக வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் வெல்த்தை வந்து ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வழிபாடு அப்படின்னு வரப்ப மகாலட்சுமி வழிபாடு வந்து தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா கண்ணதாசனுடைய பொன்மழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் உண்டு. ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து பாடியிருக்கிறாரு. அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை தமிழ் மொழியிலே கண்ணதாசன் வந்து நமக்கு வந்து பொன்மழை அப்படிங்கிற பாடலாக கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிந்தால் அதை பாடலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து வடமொழி உச்சரிப்பு தெரியாது, எங்களுக்கு அதை படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க தமிழில் இருக்கக்கூடிய பொன்மழை அப்படிங்கிற பாடலை வந்து முழுமையாக பாடலாம். கண்ணதாசன் உணர்ந்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்மழை பாடலை அவர் மொழிபெயர்க்க தொடங்கிய பிறகு அவருக்கு வரவேண்டிய பணமெல்லாம் வந்தது அப்படின்னு எழுதியிருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி வந்து பொன்மழை அப்படின்னு சொல்லக்கூடிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை தமிழ் எழுதியிருக்கிறது. அது ரொம்ப அருமையான வரிகள் எல்லாம் இருக்கும். ஒரு காக்கியை கூட அரசனாக்கும் கைத்திறம் கொண்டாய் போற்றி அப்படின்ற வரிகள் எல்லாம் வந்து ரொம்ப உயிர்ப்பான வரிகளாக இருக்கும். இந்த பாடலை சொல்லி வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வாருங்கள். பக்கத்தில் சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, என்ன கோயில் பக்கத்தில் இருக்கோ காலையிலேயே வந்து புத்தாடை போட்டுட்டு அப்படியே போயிட்டு வாங்க. எங்க புத்தாடை தான் உடுத்தணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது ஒரு நாள் தானே, இடையில சொருகப்பட்டது தானே வரலாற்றில் அப்படிங்கிற மாதிரி கூட சில நபர்கள் பேசலாம். புதிய ஆடை அப்படிங்கிறது போடணும் அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து நமக்கு அவசியம் இல்லைங்க. எங்க பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் என்கிட்ட வரவங்கள்ட்டலாம், வீட்டில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸாவது புதுசாக வச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அது நிறைய பேர் யோசிப்பாங்க, வீட்டில் புது துணி வாங்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. வீட்டில் ஒரு புது ட்ரெஸ்ஸாவது இருந்துகிட்டே இருக்கணும். ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வந்து இன்னொன்று வாங்கி வச்சுருங்க. பொதுவாக இதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பயங்கரமாக மணி மேனிஃபெஸ்ட் ஆகும். ஏன்னா ஆடை இந்த மாதிரியான விஷயம்லாம் சுக்கிரனோட ரிலேட் ஆயிரும். அப்படி ரிலேட் ஆகிறப்ப ஒரு புது துணி இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து காசு வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் வந்து நான்லாம் எந்த ஈவெண்ட் போனாலும் ஒரு ஈவெண்ட் போகிறேன் அப்படின்னா அதில் ஒரு புது சட்டை எடுத்து போட்டுடணும். அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறப்ப தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடுவாப்புல. இந்த விஷயம் அதே மாதிரி சுக்கிரனை பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா தீபாவளியை தவிர வேற நாளே கிடையாது. என்ன பண்ணணும்னா போய் மகாலட்சுமியை போய் பிடிச்சிடணும். தாயார் சன்னதிக்கு போயிட்டு அங்கே போய் இந்த பொன்மழை பாடலை சொன்னாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தாலும் சரி, வழிபட்டு வந்துட்டு களை கொண்டு போகிறப்ப மல்லிகைப்பூ கொண்டு போங்க. பொதுவாகவே கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே வாங்காமல் வெறுங்கை வீசிட்டு போகாதீங்க. பெரியவர்கள் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது குழந்தைகளை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையான பொருளோட போகணுமா. அது மாதிரி வயதான நபர்கள் பெரியவர்களை பார்க்க போகிறோம்னா அவங்களுக்கு ஏதாவது கொண்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போதும் வெறுங்கையோடு போகக்கூடாது. உங்களால் என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை அப்படின்னா ரெண்டு ரூபாய்க்கு கற்பூரமாவது வாங்கிட்டு போங்க, ஏதாவது வாங்கிட்டு போங்க. ஏன்னா வெறுங்கையோடு கோயிலுக்கு போகக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப பூ பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல பூவை வைக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஏதாவது மலர்கள் கிடைத்ததுன்னா வாங்கிட்டு போங்க. அதுவும் குறிப்பாக இந்த தீபாவளி திருநாள் அன்று வெள்ளை நிறத்திலான மலர்கள் வந்து கொண்டு போகலாம். மல்லிகையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி கொண்டு போய் மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்கலாம், அம்பாள் சன்னதிகளுக்கு கொடுக்கலாம், எங்கனாலும் கொடுத்து வழிபாடு செய்து வீட்டுக்கு வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து தன ஆக்கர்ஷணத்தை வந்து நிறையவே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டு முறைகளோடு பார்க்குறப்ப ஒரு முக்கியமான கோவில் ஏதாவது இருக்கா, இந்த தீபாவளி திருநாள் அன்று கண்டிப்பாக போக வேண்டிய கோயில்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டால் திருக்கோளூரில் இருக்கக்கூடிய வைத்த மாநிதி பெருமாள்.
இந்த திருக்கோளூருக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா, குபேரன் தன்னுடைய இழந்த செல்வத்தை மீட்ட திருத்தலம் இந்த திருக்கோளூர். நவ திருப்பதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகிற ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த நவ திருப்பதியில் செவ்வாய்க்குரிய திருத்தலமாகவும் இந்த திருத்தலத்தை பார்க்கிறோம். இந்த திருக்கோளூருக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. மதுரகவி ஆழ்வார் வந்து உதித்த திருத்தலமாக நம்ம பார்க்கறது இந்த திருக்கோளூர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஊரில் தான் ராமானுஜர் ஒரு தடவை வராரு. உள்ளே வரப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணுறா அப்படின்னா, திருக்கோளூரை விட்டு வெளியேறுகிறார். இதை பார்த்த ராமானுஜருக்கு ஒரே ஆச்சரியம். என்னம்மா எல்லாரும் ஆழ்வார் புகும் ஊர் அப்படின்னு எல்லாரும் இந்த ஊருக்கு வரணும்னு நினைக்கிறப்ப நீ மட்டும் ஏம்மா இங்கேருந்து போற அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு எண்பத்தி ஒரு வார்த்தைகளுக்கு மேலே நிறைய விடுகதையாக நிறைய சொல்றா. அதுதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்னு பேர்.
ஓகே ஓ
அந்த நூற்றி எட்டு வார்த்தைகளாக சிலதுல இருக்கு, சிலதுல ஐம்பத்தி ஒரு பாடல்களாக இருக்கு. என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு இந்த திருக்கோளூரில் வாழ்வதற்கு, நான் என்ன அவங்கள மாதிரி பக்தி செலுத்தினா அப்படின்னு ஒவ்வொரு ஆளாக சொல்லிட்டே வரக்கூடிய பாடல்கள் இருக்கு. அப்படி பார்க்குறப்ப அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஊர் இந்த திருக்கோளூர். அந்த திருக்கோளூரில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீப ஒளி திருநாளப்ப இந்த பெருமாளுக்கு வைத்த மாநிதி பெருமாள்னு பேர். அவர் என்ன பண்ணுவாராம், குபேரன் இழந்த செல்வத்தை மீட்பதற்காக வருகிறான் இல்லையா, வரப்ப ஒரே இதை எல்லா செல்வத்தையும் கொடுத்துட்டா மறுபடியும் அகந்தைக்கு போயிடுவான். ஏற்கனவே பார்வதி தேவியினுடைய சாபத்தினால தான் செல்வத்தை எல்லாம் இழந்தான் குபேரன். அப்படி இருக்கிறப்ப திருப்பி எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு படி இருக்கு இல்லையா, படியில கொஞ்சம் பெரிய அளவை வந்து மரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மரக்காவில் செல்வத்தை அளந்தளந்து கொடுக்குறாராம் பெருமாள். அதனால அந்த சயன திருக்கோலத்தில் பெருமாள் மரக்கா வச்சிருப்பார். அப்ப அந்த மரக்காவில் எடுத்து கொடுக்கறது ஐதீகமாக இருக்கு. இந்த தீப ஒளி திருநாள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவநிதிகள் குவிந்திருக்கக்கூடிய ஊராக சங்கநிதி, பதுமநிதி, அதே மாதிரி மகா பதுமநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய நவநிதிகளும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஊர் எது அப்படின்னு பார்த்தா வைத்தமாநிதி பெருமாள் கோயில் தான். அங்கே போனீங்கன்னா ஒரு ரூபா காயின் போதுங்க. ஒரு ரூபா காயின் மட்டும் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பெருமாள் கையிலிருந்தே மறுபடியும் திருப்பி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதை கொண்டு வந்து நீங்கள் எங்கே அதிகமாக பணம் புழங்குறீங்களோ அந்த இடத்துல வச்சிடணும். இது பயங்கரமாக அடுத்த தீபாவளிக்குள்ளே பணம் நிறைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா நவ நிதிகள் குவிந்திருந்த ஒரு ஊர்ல இருந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைக்குதா, பயங்கர கூட்டம் இருக்கும். இப்போ நம்மளும் சொல்லியாச்சா, இனி நம்மளுடைய பார்வையாளர்களும் அங்கே போயிடுவாங்க. அப்படியே இந்த வருஷம் திருக்கோளூரில் பயங்கர கூட்டம் இருக்க போகுது. இந்த தீப ஒளி திருநாளில் மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்கும். அங்கே மட்டும்தான் அந்த ஒரு ரூபாய் காயின் கிடைக்கும். இதை பண்ணலாம். அதே மாதிரி இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமெல்லாம் தீப ஒளி திருநாளை நம்மளுடைய குடும்பத்தோட கொண்டாடுவோம். இல்லை இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் கொண்டாடினா பத்துமா, அடுத்தவங்களும் சேர்ந்து கொண்டாடணும் இல்லையா? அப்போ இந்த தீப ஒளி திருநாளில் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாலு பேர்த்துக்கு முதல் நல்லது செய்யணும் இல்லையா? கிணறு அப்படின்னு இருந்தால் என்ன ஆகும், அது இறைக்க இறைக்க தான் கிணறு வந்து ஊறும். அது மாதிரி நாம் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் தான் நமக்கு நற்கதியை கொடுக்கும் இல்லையா? அப்படி பார்க்குறப்ப இந்த விஷயங்கள்ல தீபாவளி திருநாள் என்று நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது புத்தாடையோ அதுக்கப்புறம் வந்து உணவுப் பொருட்களோ இதை மாதிரியான விஷயங்களை வாங்கி கொடுங்க. அது மாதிரி குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஏதாவது செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க. ஏன்னா இறைவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமந்திரத்தில் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் இருக்கு. நீ இறைவனுக்கு செய்யக்கூடிய விஷயம் மனுஷனுக்கு வந்து சேராது, ஆனால் நீ மனுஷனுக்கு செய்யக்கூடிய விஷயம் இறைவனுக்கு நேரடியாக போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பருக்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பர்க்கொன்று ஈயில், படமாடும் கோயில் பகவர்க்கு அது ஆமே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். நீங்கள் இயலாதவர்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்க கொடுக்க இன்னும் உங்களுக்கு செல்வம் அதிகமாக வருமா. அடுத்தவனுக்கு கொடுக்குறான் அந்த மனசு இருக்கே அப்படின்னு சொல்லி செல்வம் தேடி வருமா. அப்படி தானமும் தர்மமும் செய்யக்கூடிய நாளாகவும் இந்த தீபாவளி திருநாளை இயலாதவர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய வண்ணத்தில் நீங்கள் இந்த தீபாவளியை கொண்டாடினீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஆண்டு இன்னும் அதிகமான சிறப்புகளோட, இந்த தடவை ஒரு ஆயிரம் பேத்துக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு ஒரு பத்தாயிரம் பேத்துக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கையில் காசு புழங்கும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய நம்பிக்கையாக இருக்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் அவங்கக்கிட்ட இன்னும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் தீபாவளி திருநாள் இன்னைக்கு மட்டும் இல்லை, தினம் தினம் தீபாவளி அப்படிங்கிற மாதிரி என்றும் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து தீபாவளிக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணால் அடுத்த தீபாவளிக்குள்ளே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல லைஃப் வந்து நம்மளால் லீட் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேர்கள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிக்கா.